மகாபெரியவா சரணம். எல்லாருக்கும் நமஸ்காரம். வர ஜூன் மாதம் பத்தாம் தேதி பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அனுஷ மகோத்சவம் வருது. மகாபெரிவாவோட நூற்றி முப்பத்தி ரெண்டாவது ஜெயந்தி மகோத்சவம், அவதார தினம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய பார்சன் நகர், அங்கே ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சத்சங்கம் ட்ரஸ்ட் அவரோட வளாகத்தில் காலத்தால் ஆறு மணிக்கு ஏற்பாடாகி மகா கோபூஜை, மகா கணபதி பூஜை, சங்கல்பம், விசேஷமான ஹோமங்கள், க மகா கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், ஆவஹந்தி ஹோமம், ஆயுஷ்ய ஹோமம், நட்சத்திர ஹோமம், ஏகாதச ருத்ர ஹோமம், ஏகாதச ருத்ர பாராயணம், ஏகாதச ருத்ராபிஷேகம், சுவாசினி பூஜை, கன்னியா பூஜை, வடுக பூஜை, அப்புறம் மகாபெரியவா விக்கிரகத்துக்கு தீபாராதனை, அலங்காரங்கள், ஆராதனையெல்லாம் நடக்க போகிறது, அன்னதானம் எல்லாம் நடக்க போகிறது. இதெல்லாம் கலந்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் மகாபெரியவா விக்கிரகமும் இன்னொரு பக்கத்தில் மகா காமாட்சி அம்பாளோட திருவுருவமும் பொறிக்கப்பட்ட நூற்றி முப்பத்தி ரெண்டு வெள்ளி காசால் மகாபெரிவாளுக்கு அர்ச்சனை நடக்க போகிறது. ரொம்ப விசேஷமாக ஏற்பாடு ஆகி நடந்துட்டுருக்கு. இந்த கைங்கரியத்தில் எல்லாரும் கலந்துக்கோங்க. சென்னை வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்கக்கூடிய கோதண்டராமர் கோ கோவில் தெரு, அந்த தெருவில் மகாபெரிவாளுக்கு குடில் ஏற்பாடாகி நடந்துட்டுருக்கு. இந்த கைங்கரியத்திலையும் உங்களோட பங்கை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதுலையும் கலந்துக்கோங்க. ரொம்ப விசேஷமான கைங்கரியம். எல்லாரும் முழு மனசோட முழு நம்பிக்கையோட இதில் கலந்துக்கோங்க. உங்களோட கோத்திரம், பெயர், மற்ற விவரங்கள், நட்சத்திரம், இந்த விவரங்கள்லாம் ஆன்லைனில் பதிவு பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் பதிவு பண்ண முடியாதவா இங்கே கீழே ஃபோ ஃபோன் நம்பர் ஒன்று கொடுத்துருக்கா, அந்த நம்பர் ஃபோன் பண்ணி கூட நீங்கள் கேட்டுக்கலாம். எல்லாருக்கும் நான் சொல்கிறது திரும்பி திரும்பி நம்பிக்கை, முழு நம்பிக்கையோட முழு மனசோட இதில் கலந்துக்கோங்க. கண்டிப்பாக நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணுறோமோ அந்த பிரார்த்தனைலாம் இதில் கண்டிப்பாக நிறைவேறும். எல்லாரும் இதில் கலந்துக்கோங்க. எல்லாருக்கும் எல்லா விதமான க்ஷேமங்களும் ஏற்படணும் பெரியவாள் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா முதல் வேலையா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ தொடர்பான உங்கள் கருத்துக்களை அவசியம் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். அப்புறம் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஓம் ஸ்ரீ மா பெரியவா சரணம் என்று எழுதுங்கள். வணக்கம்.